உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ஒரு நூற்றாண்டுக்கு முன் இந்த மண் எப்படி இருந்தது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய காலகட்டத்தின் அரசாங்க கணக்கெடுப்பின்படி விதவைகளின் பட்டியலில் ஒரு வயது பெண் குழந்தைகள் அடக்கம். கோவில் அரங்கு மட்டுமல்ல, உண்ணும் உணவு, கல்வி, ஏன் தண்ணீர் கூட பிரித்தளிக்கப்பட்டது எம் சகோதரர்களுக்கு. சமஸ்கிருதத்தில் மட்டும் கடவுளிடம் முறையிட்டு சொகுசாய் வாழ்ந்திருந்தனர். ஆண் பாதி பெண் பாதியாய் புவிதனிலே பிறப்பெடுத்தோரை எள்ளி நகையாடி கொண்டிருந்தது இச்சமூகம். இப்படி இருந்த தமிழ்நாட்டினை தன் சுண்டு விரலிலே பிடித்து அதோ பார் எதிர்காலம் என்று வெளிச்சத்திற்கு நடக்க செய்ததே எம் கலைஞர் தானே. பெண்களுக்கென வழங்கிய ஓட்டுரிமையும் இடஒதுக்கீடும், ஒடுக்கிய கைரிக்ஷாவும் ஓங்கி உயர்ந்த திருநங்கைகளும், காலப்போக்கிலே காணாமல் போன மொழிகளிலே சேராமல் செம்மொழியாகிய தமிழும், அண்ணா நூலகமும் டைடல் பார்க்கும் கை கொட்டி சிரிக்கிறது. அந்த கேள்வியை கேட்டவரை பார்த்து அரியலூர் சிறையிலே வெறும் இருபது பேரை மட்டும் அடைக்கக்கூடிய எட்டு அடி அறையில் அறுபது பேருள் ஒருவராய் கிடந்து தமிழுக்கென தண்டவாளத்தில் தலையையும் கொடுத்து அறுபத்தி இரண்டு வருட சட்டமன்ற பணி, ஐம்பது வருட கட்சி பணி என்றிருந்த மாபெரும் தலைவருக்கு தமிழையும் தமிழ் மக்களையும் தாண்டி வேறு என்ன சிந்தனை இருந்திருக்க கூடும்? என்னை ஈன்ற தமிழகத்திடம் ஒரு நாள் தயக்கத்தோடு கேட்டேன், உனக்கு யாரைத்தான் ரொம்ப பிடிக்கும் என்று. அதற்கு தமிழகம் அழகாய் சொன்னால், நான் காப்பேன் என்று காத்திருப்போர் மத்தியிலே என்னை காக்க விழைந்த கலைஞரை தான் மிகவும் பிடிக்கும் என்று. இந்தியாவில் சமூக நலத்திட்டங்களின் முன்னோடி என்று தமிழகத்தை தான் சொல்லியாக வேண்டும். இன்று அதன் சிறந்த பொருளாதார வளர்ச்சிக்கு அதன் சமூக நலத்திட்டங்களே காரணம் என்று நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியாசன் போன்றோரே மெச்சுகிற நிலையில் ஒரு ரூபாய்க்கு அரிசியும் ஐம்பது ரூபாய்க்கு மளிகை பொருள்களும் இலவச நூற்றி எட்டு ஆம்புலன்ஸும் பார்த்து தூக்கிவிட பார்த்த கைகளை நச்சு பாம்பென்று எண்ணி மாயையில் இருந்தோரிடம் இன்று நான் மார்த்தட்டி சொல்வேன், கலைஞரின் பேனா தலை குனிந்த பொழுதெல்லாம் தமிழும் தமிழகமும் தலை நிமிர்ந்தது என்று. தாலியிலிருந்து பெண்ணுக்கு விடுதலை கேட்ட பொழுது சங்க இலக்கியத்தில் தாலியே இல்லை என்று சுட்டிக்காட்டியவர். தமிழரின் மானம் காக்க வள்ளுவனுக்கு சிலை அமைத்த அதே மனதுதான் பெண்ணுரிமை என்று வருகிற பொழுது அதே வள்ளுவனையும் அதே சங்க இலக்கியங்களையும் எதிர்த்து கேள்வி கேட்கவும் தயங்கவில்லை. தோழர்களே, கடவுள் மறுப்புக்கு கூட முன்னோடிகள் உண்டு. கற்பு என்ற சொல்லே பித்தலாட்டம் என்று சொல்ல யார் இருந்தார்கள் வரலாற்றில் கலைஞரை தவிர? திராவிடத்தின் உயிர் நாடி சமத்துவ நீதி. அந்நீதி அறுபத்து ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடோடு தமிழகத்தில் திளைக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கலைஞர் வித்திட்ட dravidan model ஆட்சி. மொழியாலும் இனத்தாலும் மதத்தாலும் சாதியினாலும் வேறுபட்டு துண்டாகி போன மக்களை தமிழன் என்கிற ஒற்றை மையக்கருவில் நிற்க வைத்தது எம் கலைஞர் தான்.
ஆகாயத்தை எண்ணார்ந்து பார்த்த ஆதிக்குடிகள் என்று விண்ணை இழக்க விமானத்தில் பறக்கிறார்கள். முன்னேற்றத்தின் வாசனையை கூட முகர்ந்து பார்க்க முடியாத பட்டியல் இனத்தவர்கள் இன்று பட்டப்படிப்புகளிலும் பாராளுமன்றங்களிலும் படர்ந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரே இரவில் எட்டிய கனியா? அண்ணாவும் கலைஞரும் வியர்வை சிந்தி உழைத்ததன் விருட்சம். வடக்கே தரித்த பாபர் பிரச்சனையும் கிழக்கே தரித்த மணிப்பூர் கோரமும் ஒரு புறம் இருக்க, தெற்கே தமிழகத்தின் வாசனையில் சாதி மத விஷம் கலக்காது இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கலைஞர் வித்திட்ட dravidan model ஆட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்திராஜ்யம் வேண்டும் என்று ஒரு சாரரும் இந்த ராஜ்யம் வேண்டும் என்று மறுசாரரும் இழுத்து கொண்டிருந்த வேளையில் இடையிலே கொட்டு மழையில் குடிசையில் தவிக்கும் சாமானியனுக்கு தேவை dravidan model ஆட்சியே என்றார் கலைஞர். இவ்வளவு ஆன பிறகும் எனக்கு கலைஞரை பிடிக்காது, கலைஞரால் தமிழகம் தலை நிமிரவில்லை என்று சொல்கிறவர்களுக்கு கலைஞரோ திராவிடமோ பிரச்சனை இல்லை. நேற்று வரை என் கால் செருப்பை தைத்தவனின் மகன் இன்று எம் மகனுக்கு சமமாய் அமர்ந்திருக்கிறான். அந்த கௌரவ இழுக்கு, அந்த அவமானம், அதுதான் இங்கு பிரச்சனை. இறுதியாக ஒன்றை ஒன்றை கூறிக்கொள்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். இல்லானும் அங்கில்லை பிறர் நலத்தை எனது என்று தனியொருவன் சொல்லான் அங்கே என்பான் பாரதிதாசன். இன்று எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்படி செய்துவிட்டு அங்கு ஒரு சூரியன் உறங்கிக் கொண்டிருக்கிறது. இனியும் தமிழகத்தின் தலை குனியாது இருப்பது நம் கைகளில் இருக்கிறது, இதோ இந்த விரலில் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.